ஹலோ infant குட்டீஸ், எல்லாரும் நல்ல ஜாலியாக லீவை என்ஜாய் பண்ணுறீங்க இல்லை? சரி, last week Sunday school exam நடந்துச்சுல்ல, எல்லாரும் எப்படி நல்லா எழுதுனீங்களா? கரெக்டாக கரெக்டாக எழுதிருக்கீங்களான்னு ஒன்று பார்ப்போமா? ம் சரி, ஃபஸ்ட்டு என்னது? விடை தருக. விடை தருகல ஃபஸ்ட்டு கொஸ்டின் என்னது? நாகமானுக்கு இருந்த நோய் எது? நாகமானுக்கு இருந்த நோய் எது? ஈஸியான கொஸ்டின் இல்லை, எல்லாருக்கும் தெரியும், கரெக்டாக சொல்லியிருப்பீங்க. என்னது? குஷ்ட ரோகம். நாக நாகமானுக்கு என்ன நோய் இருந்துச்சு? குஷ்டரோகம். ரெண்டாவது கொஸ்டின், கர்த்தர் எவைகளால் ரட்சிக்கிறவர் அல்ல? எவைகளால் ரட்சிக்கிறவர் அல்ல? பட்டயங்களினால் ரட்சிக்கிறவர் அல்ல. மூன்றாவது கொஸ்டின் என்னதுன்னா, சிறு வயது முதல் யுத்த வீரன் யார்? இதோட கரெக்ட் ஆன்சர் என்னது? சிறு வயது முதல் யுத்த வீரனாக இருந்தது யாரு? கோலியாத். நாலாவது கொஸ்டின், சாலமோன் கடவுளிடம் கேட்டது என்ன? என் கடவுளிடம் என்ன கேட்டாரு? ஞானம். அப்போ அதுக்கு ஆன்சர் என்னது? ஞானம். அப்புறம் ஐந்தாவது கொஸ்டின், லோத்து வந்து சேர்ந்த ஊர் எது? லோத்து எந்த ஊருக்கு வந்து சேர்ந்தாரு? சோவார். லோத்து வந்து சேர்ந்த ஊர் எது? சோவார். அப்போ ஆறாவது கொஸ்டின், யாக்கோபு எகிப்தில் எங்கு குடியிருந்தார்? யாக்கோபு எகிப்தில் எங்கு குடியிருந்தார்? யாக்கோபை யோசேப்பு எங்கு குடியமர்த்தினாரு? கோசேன் நாட்டில். எங்க குடியமர்த்தினாரு? கோசேன் நாட்டில். அப்போ ஆன்சர் என்னது? கோசேன் நாடு. அப்புறம் ஏழாவது கொஸ்டின், எந்த நாட்டில் பஞ்சம் ஏற்பட்டது? எந்த நாட்டில் பஞ்சம் ஏற்பட்டது? கானான்.
கானான் தேசத்தில் பஞ்சம் உண்டாயிற்று இல்லையா? ம் சரி, அப்போ ஆன்சர் என்னது? கானான். இனி எட்டாவது கொஸ்டின், ஏவாளோடு பேசின விலங்கு எது? எவ்வளோ ஈஸியான கொஸ்டின். ஏவாளோடு பேசின விலங்கு எது? சர்ப்பம். அடுத்து ஒன்பதாவது கொஸ்டின், இஸ்ரவேலருக்கு இறைவன் கொடுத்த மாலை உணர்வு உணவு எது? எது? காடை. இஸ்ரவேலருக்கு இறைவன் கொடுத்த மாலை உணவு எது? காடை. அடுத்து பத்தாவது கொஸ்டின், இதோட முடிஞ்சிச்சு இல்லையா? பத்தாவது கொஸ்டின் என்னது? கோலும் கையுமாய் யோர்தானை கடந்தது யார்? யாரு? யாக்கோபு. கோலும் கையுமாய் யோர்தானை கடந்தது யாரு? யாக்கோபு. இனி என்னன்னா மனப்பாட வசனம் இல்லையா? ஃபஸ்ட்டு மத மனப்பாட வசனம் என்னது? குதிரை யுத்த நாளுக்கு ஆயத்தப்படும், ஜெயமோ கர்த்தரால் வரும். குதிரை யுத்த நாளுக்கு ஆயத்தப்படும், ஜெயமோ கர்த்தரால் வரும். நீங்கள் கரெக்டாக சொல்லியிருப்பீங்கல்ல?
ரெண்டாவது கொஸ்டின், கர்த்தருக்கு பயப்படுதலே ஞானத்தின் ஆரம்பம், பரிசுத்தரின் அறிவே அறிவு. மூணாவது கொஸ்டின், தேவன் நமக்கு அடைக்கலமும் பலனும் ஆபத்து காலத்தில் அனுகூலமான துணையும் ஆனவர். நாலாவது கொஸ்டின், ஆகையால் என்னத்தை உண்போம், என்னத்தை குடிப்போம், என்னத்தை உடுப்போம் என்று கவலைப்படாதிருங்கள். இனி லாஸ்ட் கொஸ்டின், எங்கள் நான் லாஸ்ட் மனன வசனம் இல்லையா? எங்களுக்கு வேண்டிய ஆகாரத்தை அன்றன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு வேண்டிய ஆகாரத்தை அன்றன்று எங்களுக்கு தாரும். இவ்வளவுதான். சரியா? இதை நீங்கள் கரெக்டாக சொல்லியிருப்பீங்க இல்லை? கரெக்டாக எத்தனை கொஸ்டின் ஆன்சர் சொன்னீங்க, கரெக்டாக எத்தனை மார்க் கிடைக்கும்னு கமெண்ட்ஸில் ஒன்று கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அப்படியே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, லைக் பண்ணிடுங்க. Okay, bye.